ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்களுடைய ட்ரெண்டிங் ரமேஷ் மலானிங்க. அடா என்னங்க, தெருவெல்லாம் வந்து மின் விளக்குகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜொலிக்குதுன்னு பார்க்குறீங்களா? இங்கே தாங்க ஒரு திருவிழா நடக்குதுங்க. அதாவது ஆடி திருவிழா நடக்குதுங்க. இது எங்கே நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, குடியாத்தம் பக்கத்தில் நத்தம் கிராமத்தில் அமைந்திருக்கும் பொன்னியம்மன் திருக்கோயில் தான் ஆடி திருவிழா நடக்கிறதுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், எந்த அளவுக்கு லைட் சீரியல் எல்லாம் போட்டிருக்காங்க. தெருவுல எல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஜொலிக்கும் அளவுக்கு வந்து இருக்கிறது. இந்த பொன்னியம்மன் கோவிலில் வந்து வேண்டிட்டு போனாங்கன்னா எல்லாமே நிறைவேறுதுன்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அதாவது இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை திருவிழா நடக்கிறதுங்க. இந்த ஆடி திருவிழாவில் காலையில் கரகம் எடுத்தல், கூழ் வாத்தல், ஈவினிங் வந்து பொங்கல் வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் விசேஷங்கள் பயங்கரமாக நடக்கிறது. இந்த கோவிலில் வந்து நீங்கள் வேண்டிக்கணும்னா எல்லாமே நிறைவேறுதுன்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே வந்து தீர்கிறதுன்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அனைத்து மக்களும் வந்து தவறாமல் வந்து கலந்துக்குங்க. கலந்துக்கிட்டு உங்களுடைய வேண்டுதல் அனைத்தும் வந்து பணம் வேண்டிட்டு போங்க. எல்லாமே நிறைவேறுன்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் எந்த கோவிலில் அன்னதானமும் சிறப்பான முறையில் வந்து பண்ண கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து வாங்கிட்டு சாப்பிட்டும் போகலாம். நீங்கள் வந்துட்டு உங்க குடும்பத்தோடு வந்து வேண்டிட்டு போகலாம். யார் யாரெல்லாம் பொன்னியம்மன் கோவில் திருவிழாவுக்கு வந்து வந்தீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நம்முடைய சேனல் வந்து யாராவது ஃபாலோ பண்ணாமல் மறக்காம ஃபாலோ பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து பண்ண அனைத்து மக்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.